ஆண்டு ஒரு கொண்டாடினது. அதில் எங்களுடைய இசை ஆசிரியர்கள் வந்து பாடி, நான் ஆக்கின பாடல்களை அவர்கள் மட்டும் போட்டு பாடி விஷயமெல்லாம் இருக்கு. அப்ப அந்த மட்டும் போடுற விஷயத்துக்கு என்னுடைய தமிழ் அல்லது எழுதுறதுக்கு அந்த வில்லுப்பாட்டெல்லாம் பாடசாலை மட்டத்திலிருந்து நடத்தியிருக்கிறேன். வில்லுப்பாட்டு நானே எழுதுறது. இப்போ பத்தாம் ஆண்டு மாணவர்களுக்கு அது ஒரு ஆக்கத்திறனை கொண்டு இருக்கு, வில்லுப்பாட்டை ஆக்குதல் என்ற ஒரு விஷயம் இருக்கு. அப்ப அந்த வில்லுப்பாட்டை அப்படி. அதே போல இன்னொன்று நீங்க நம்ப மாட்டீங்க, அது இன்னும் மனதில் இப்பவும் நினைக்கிற விஷயம். ஒரு கிறிஸ்தவ கல்லூரியிலே, யாழ் பதிலி திரு இருதய கல்லூரியிலே சில குறிப்பிட்ட காலம் படித்து கொண்டிருந்த நான் இந்த பார்ட் டைம் ஒரு குறிப்பிட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷம். அப்ப நாட்டிய நாடகம். அப்ப ஒரு சிஸ்டர் வந்து கிறிஸ்தவ ஒரு விஷயத்தை ஒரு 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 பக்கம் ரெண்டு பக்கத்துலாம் தந்தேன். நான் அதை வடிவாக ஒரு நாட்டிய நாடகமாக்கி, அப்ப அவ தந்ததை கூட அந்த இசை என்ற விஷயத்தால நாட்டிய நாடகமாக பல மேடை ஏறி இருக்கிறது. இப்ப உங்களுக்கு தெரியும், எங்களுடைய சைவ சமயத்துல அப்படி நாட்டிய நாடகம் எல்லாம் இருக்கு, கிறிஸ்தவ சமயத்திலே இல்லை. ஆனா அதை நான் உருவாக்கி அதை ரெண்டு மூன்று மேடைகள் ஏறிய விஷயம் எல்லாம் இருக்கு. உண்மையிலே தமிழ் என்னுடைய சங்கீதத்துக்கு அதுவும் முற்றுமுழுதாக உதவு என்பதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை.
நீங்கள் நாவல்கள், சிறுகதைகள் என்று பல புத்தகங்களாக வெளியிட்டிருக்கின்றீர்கள். அந்த வகையில் இந்த நாவல்கள் எவ்வாறு அமைந்தது, எது பற்றி நீங்கள் எழுதியிருக்கிறீர்கள்? சிறுகதைகளோ சரி, நாவல்களோ சரி, எதை வைத்து நீங்கள் எழுதியிருக்கிறீர்கள்?
இப்போ சிறுகதை பற்றி தான் நான் இன்றைய சொல்லலாம். ஏன்னா நாவல் என்ற விஷயம் அது ஒரு விஷயம். சிறுகதை நீங்கள் ஒரு இன்றைக்கு நான் உங்களை சந்திக்க போகிறேன் என்றதில் நேற்று ஒரு சிறுகதை தொகுப்பை புரட்டி பார்த்தேன்.
ம்.
எனக்கு அது வியப்பாக இருந்தது, நான் இவ்வாறெல்லாம் எழுதியிருக்கிறேனான்ற மாதிரி.
ம்.
இப்போ அதில் பார்த்துக்கிட்டா யதார்த்தம் தான், எல்லாமே யதார்த்தம்.
ம்.
அதில் ஒரு கதை ஒரு கதையில் எல்லா கதையுமே யதார்த்தம். அதில் பார்த்தீங்கள் என்றால் அந்த ஒவ்வொரு காலத்துக்கேற்ப இது போய்கொண்டிருக்கும். காலத்துக்கேற்ப விஷயங்கள் போய்க்கு. இப்போ கொரோனா இப்போ இருக்கு இல்லாமா, கொரோனா கட்டந்தானே. இப்போ கொரோனாவை கொரோனாவோட நான் பாடல் ஒன்று ஏற்றிருக்கிறேன், சிறுவர் பாடல் ஏற்றிருக்கிறேன், கோலாட்ட பாடல் ஏற்றிருக்கிறேன், கொரோனா சம்பந்தப்பட்டதாக ஏற்றிருக்கிறேன்.
ம். ம்.
அதுபோல கதையிலே ஒரு காலகட்டத்தில் அந்த கட்டாயப்படுத்திய ஒரு இடமாற்றங்கள் எல்லாம் நடந்தது. என்ன அந்த இடமாற்றங்கள் நடந்த போது சிலர் அதுக்கான மனுக்களை கொடுத்து அதிலிருந்து விலகி கொண்டார்கள். சிலர் அவ்வாறான காரணம் இருந்தது. இப்ப குழந்தை ஃபீட் பண்ற அம்மாவா இருந்தாலும் போய் தாங்கள் கேட்க ஒரு அப்படி மனம் வராத சிலருக்கு மற்றவர்களிடம் போய் நிற்பது. அப்ப அப்படி ஒரு கற்பனை தான், அது முழுக்க கற்பனை. ஆனா அதை வாசித்தவர்கள் சொல்வார்கள் இது நிஜம் என்று.
ம்.
எனக்கு அது ஒரு அனுபவம் இல்லை, நிஜம். அதுல என்ன உண்மையான அந்த காட்சி என்றா, என்னையும் ஒருவர் ஒரு பிரதேச செயலகத்தில் உள்ள உத்தியோகத்தர் என்ன கேட்டவர் என்று அவருக்கு பெண்களின் நிலை தெரியாது, அப்படி இருக்குமோ நான் நான் கற்பனை தான், ஆனா அப்படி இருக்குமோன்று நீங்க உங்களோட மனைவியையோ அல்லது ஒரு பெண்ணை அணுகி கேளுங்கள் என்ற காரணம், அந்த அவ தூர வேலை போய்க்க குழந்தை பிள்ளை தானே, அவ திரும்பி வரைக்கும் அவளுடைய மேலாடைகள் எல்லாம் நனைந்து ஈரலிப்பாகி அதை அவ டவல் பேக்குக்கு கொண்டு அதை ஒத்தி அப்படி எடுக்கிற ஒரு விஷயம். தூர போயிட்டு வரைக்கும் அந்த பெண்களுக்கு அப்படி ஒரு நிலை வரும். அதெல்லாம் கற்பனை தான் அது. ஆனா அது நிஜமாக அந்த டைம் அது ஓகே. அதே போல கதை விஷயம் இப்ப கண்வே என்று ஒன்று எல்லாம் இருந்தது. கண்வே இருக்க நாங்க நிற்போம் என்ன கன நேரம் அதில் இல்லாம, அது உங்களுக்கு தெரியுமோ எப்படியோ கண்வே காலம் என்று.
ம். ம்.
அப்ப அந்த காலத்தோட ஒட்டிய கதை, அப்ப அது ஒரு பதிவு.
ம்.
மற்றது இப்போ புயல் வந்தா காற்று மகளும் உண்டு, இந்த காற்று என்ன எவ்வாறு சுமக்குது? இப்போ சைக்கிள் தான் அந்த காலம். அப்ப சைக்கிளுக்கு இருக்கிற ஒரு காற்று இந்த வெயிட்டு எப்படி சுமக்குது? அதே நேரம் அந்த காற்றாலே பல நன்மையும் இருக்கு, தீமை. அப்படி அந்த அந்த விஷயம். அதே போல இப்ப முகாம் என்ற ஒரு விஷயம் போய் போனது என்ன யுத்த காலங்கள்ல முகாம், அந்த முகாமில போய் பார்த்தா அது சிலருக்கு சிறைப்பட்ட வாழ்க்கை, அது கூட எல்லாம் கற்பனை தான்.
ம்.
ஆனா அது அங்க சிலோட நிஜமா நடந்திருக்கலாம், அது ஒண்ணுமே அதை நான் கண்டு எழுதுவதில்லை.
ம்.
ஆனா அது நிஜமாக இருக்கும். அந்த யதார்த்தம், அந்த காலம் என்ன போகிறது அது நடக்கும். வேற லாக்டவுன் இந்த லாக்டவுனை பற்றி எனக்கு லாக்டவுன் காலத்துல ஒரு போட்டி வச்சது, சிறுகதை போட்டி.
ம்.
அதுல எனக்கு கிடைச்சது அம்மா ஃபர்ஸ்டாக கிடைச்சு, ஃபர்ஸ்டோ செகண்டோ ரெண்டாயிரம் ரூபா பரிசு தந்து லாக்டவுன் காலத்துல ஆன்லைனில் அனுப்பி அப்படி கிடைச்சது. இப்போ எந்தெந்த காலமோ அந்த காலத்துக்கு ஒரு கதை, அதுக்கு க என்னை வழிகாட்டுற அந்த சக்திக்குண்மையா நன்றி சொல்லுவானோ அந்தந்த நேரத்துல அந்தந்த விஷயங்கள். அந்த நான் நேற்று அந்த சிறுகதை தொகுப்பை பார்க்க அதெல்லாம் பரிசு பெற்ற சிறுகதை தான்.
ம்.
பெற்று கண்டெல்லாம் ஒரு இப்போ நாட்டுக்காண்டி போய்.